அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து நடக்கும், நல்ல ஒரு பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் முதல் தேதி, ஆனி மாதத்தின் 17ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு சஷ்டி திதியும் இருந்ததுங்க. மதியத்துக்கு மேலே இப்போ சப்தமி திதியும் வந்து பிறந்துருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி உத்தர நட்சத்திரம் வந்து இருக்குது. உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிவபெருமானுடைய அம்சம் தான் நடராஜர். அவர் பார்த்திங்கன்னா அபிஷேக பிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்று மற்றும் நாளை சிவபெருமான் ஆலயங்களில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள் வந்து நடைபெறும். உங்கள் ஊரில் கோவில் இருந்ததுன்னா அவசியம் போய் கலந்து அந்த ஆனந்த காட்சியை வந்து பாருங்கள். இதன் மூலமாகவே நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். அடுத்ததாக இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 786 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 77 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, அதே போல் 897 அப்படிங்கிற உடனடி பண தேவைக்குண்டான சேர்க்கை எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. மாதத்தின் முதல் நாளே இந்த சிறப்புகளெல்லாம் இருக்கிறதே ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்குவதற்கு உகந்த நேரமான திரிபுஷ்கர் யோகமும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இது குறித்தும் நான் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதாவது தங்கம் வாங்குற மாதிரி இருந்தால் எப்போ போய் வாங்கணும், வாங்கணும்னு ஆசையாக இருக்குது ஆனால் காசு இல்லை, வாங்கக்கூடிய அந்த யோகம் எங்களுக்கும் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இன்னும் நிறைய சிறப்பான பதிவுகள் எல்லாம் 2 நாட்களாக நம்ம சேனலில் போட்டுட்ருக்குறேங்க. அது எல்லாமே வந்து இந்த எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்க முடியாது. ஒரு 4 வீடியோ வந்து வரும். மீதியெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோவுமே வரும். பார்த்துட்டு உங்களுக்கு அதில் எது முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. சரி, இன்றைக்கி மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனாலையும் இந்த சிறப்புகளெல்லாம் இருக்கிறதுனாலையும் பணவரவுக்கான ஒரு பரிகாரம் குறித்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்வதன் மூலமாகவும் மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவில் எந்த ஒரு தடைகளும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் பணவரவு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். No rules no restrictions. செய்யறதுக்கு உகந்த நேரம்னு பார்க்கும்போது இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் கூட நீங்கள் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. 10 ரூபாயோ 20 ரூபாயோ உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரத்துக்கு இயற்கையாகவே பணவசிய சக்தி வந்து உண்டு. அதனால் நம்ம இதை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிறோம். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுனால கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும். மாதம் முழுக்க நமக்கு பண கஷ்டம் வராது, கடன் வாங்குற நிலை வராது அப்படிங்கிறத முதல்ல நம்புங்க. நம்பினீங்கன்னா தான் பலிக்கும். அடுத்து நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா மூச்சு இழுத்து வெளியில் விடுங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த ரூபாய் நோட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா விரித்து வைங்க. நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் எழுதியிருக்கிற அந்த சீரியல் நம்பர் படிங்க. ரூபாயினுடைய மதிப்பு படிங்க. 10 ரூபா 20 ரூபான்னு போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து படிங்க. முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமே அந்த ரூபாய் நோட்டை நீங்கள் நல்லா உற்று கவனிங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா உங்களை கவனிக்கும். அதனால் அவசியம் வந்து பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா இந்த பச்சை கற்பூரம், இதை வந்து ஒரு பேனா மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு இதில் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறது எழுதுங்க. ரூபாய் நோட்டினுடைய மையப்பகுதியில் சென்டரில் வந்துட்டு இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் பேனா மாதிரி பிடிச்சிக்கிட்டு ஸ்ரீம் அப்படின்னு வந்து எழுதுங்க. நீங்கள் எழுதுறது கண்டிப்பாக உங்கள் கண்ணுக்கும் தெரியாது, மற்றவங்க கண்ணுக்கும் வந்து தெரியாது. ஆனால் இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். அதனால் ஸ்ரீம்னு சொல்லி எழுதுங்க. கீழே வந்து முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளையும் போட்டுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ஆணி மாதம் 17ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 8. இந்த 8க்கும் இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. மேலும் மாதம் முழுக்க நமக்கு முடிவில்லாமல் பணவரவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சிம்பிள் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இதை ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிருங்க, எழுதிருங்க. அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டை மடித்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். 4 திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, தினந்தோறும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிறது, அளவுக்கு அதிகமாகவே என் வீட்டில் செல்வம் சேர்கிறது, என் வீட்டில் பணம் நிரம்பி வழிகிறது. இந்த மாதிரி சொல்லுங்கள். சொல்கிறதெல்லாம் அப்படியே நடக்கிற மாதிரி முழுமையான நம்பிக்கையோடு அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டு கண்ணாடி இருக்குது இல்லையா, அந்த மிரர், முகம் பார்க்கும் கண்ணாடி, அதில் வந்துட்டு நீங்கள் ஒட்டி விடுங்க. கம் போட்டு ஒட்ட வேணாம், லைட்டாக வந்து அது கீழே விழுகாத மாதிரி பார்த்து செல்லோ டேப்பு ஏதாவது ஒன்று போட்டு ஒட்டி விடுங்க. இதை ஏன் நம்ம வந்து இந்த இடத்துல ஒட்டி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக எல்லாருக்குமே தினமும் ஒரு முறையாவது கண்ணாடி பார்க்கும் பழக்கம் வந்து இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய முகத்தை பார்க்கும்போது கூடவே இந்த ரூபாய் நோட்டையும் நம்ம பார்ப்போம். நம்மளுடைய முகம் இது கூட சேர்ந்து ரூபாய் நோட்டு இது பார்க்குறது வந்து சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் கண்ணாடியில் பார்க்கும்போது இந்த ரூபாய் நோட்டானது ரெட்டிப்பாக தெரியும். ஒட்டி இருக்கிறது ஒன்று, அதனுடைய ரெஃப்ளெக்ஷன் ஒன்றுன்னு ரெண்டாக தெரியும். அதனால தான் நம்ம பூஜை அறையில் கூட கண்ணாடி வந்து பயன்படுத்துவோம். ஏன்னா அங்கே வந்து பணம் வைக்கும்போது பணம் வந்து டபுள் டபுளாக பெருகும் அப்படிங்கிறதுக்காக. அதனால தான் நம்ம இதை வந்து ஒட்டி வைக்கிறோம். நீங்கள் மினிமம் அமௌண்ட்டையும் எடுத்து இது போல் கண்ணாடியில் ஒட்டி வைங்க. அதாவது 10 ரூபாயவே வந்துட்டு நீங்கள் ஒட்டி வைங்க. இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா பீரோவில் பெரிய கண்ணாடி வச்சுருப்பாங்க.
இல்லைன்னா அந்த கபோர்ட்லலாம் கூட பெரிய சைஸ் மிரர் வந்து இருக்கும். அதில் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் மேலே தள்ளி வந்து ஒட்டி வச்சுருங்க. இதை நீங்கள் தினந்தோறும் பார்க்கும்போது நீங்கள் அதில் எழுதின ஸ்ரீங்கிற அந்த பீஜ மந்திரமும் அந்த இன்ஃபினிட்டி சிம்பிளும் இயல்பாகவே உங்களுடைய மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு ஞாபகம் வரும். இதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணவரவு வந்து கொடுக்கும். உங்களுடைய வீட்டில் அவ்வளோ சேஃப் இல்லை, இது போல் வந்து ஒட்டி வச்சோம்னா வேறு யாராவது வந்து தூக்கிக்குவாங்க அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா வேறு வழியே இல்லை. பர்ஸில் வந்து கண்ணாடி வச்சுருப்பீங்க இல்லையா, கண்ணாடி வச்ச மாதிரி பர்ஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி பர்ஸுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை வந்து சொருகி விட்டுறலாம். இல்லைன்னா செலவு பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்து அதில் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ரூபாய் நோட்டானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக வந்து மாறி இருக்கும். இது நம்ம செலவு செய்கிறத காட்டிலும் இதை வச்சு நம்ம பல மடங்கு பணத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 ரூபாயை இந்த மாதிரி சேஃபாக வந்து நீங்கள் ஒட்டி வைங்க. கணவர்கிட்டையும் சொல்லிடுங்க, இதை எடுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. அப்படி உங்களுக்கு சேஃப் இல்லை அப்படின்னா வேணால் கண்ணாடி வச்ச மாதிரி இருக்கிற பர்ஸுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம். இருந்தாலும் மாதம் ஒரு முறை நம்ம இதை மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். இப்போ அடுத்த மாதம் முதல் தேதி அன்றைக்கி நீங்கள் இந்த காசை எடுத்து ஏதாவது பூஜை பொருட்களோ இல்லை மங்கள பொருட்களோ வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். திரும்பவும் இதே மாதிரி ஒரு பரிகாரத்தை கூட நம்ம செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரமானது நம்மளுடைய சேனலில் தான் முதன் முறையாக வந்துட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறது இங்கே வந்துட்டு நான் பெருமையாக வந்து எடுத்துக்கிறேன். இதன் மூலமாக அதிகப்படியான பணவரவு உங்களுக்கு உண்டாகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். சில பரிகாரங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் கொடுத்துருக்காது, ஆனால் இது உங்களுக்கு 100% வந்து பலன் கொடுக்கும். அதனால் தூங்குறதுக்குள்ளே மறக்காமல் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.